வணக்கம். செண்டுவாரை அரசு மேல்நிலைப் பள்ளியில் கிளப் துவக்க விழா நடைபெற்றது. செண்டுவாரை அரசு மேல்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியர் செலின் மேரி அவர்களின் தலைமையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்கான கிளப் துவக்க விழா நடைபெற்றது. கணிதவியல் மன்றம், தகவல் தொழில்நுட்ப மன்றம், சமூக அறிவியல் மன்றம், அறிவியல் மன்றம், இலக்கிய மன்றம் உள்ளிட்ட அனைத்து கிளப்புகளும் துவங்கப்பட்டது. இலக்கிய மன்றத்தை பிரதீப் குமார், ஷியாமலா லதா, நௌஃபியா ஆகிய ஆசிரியர்கள் தலைமை வகித்தனர். சமூக அறிவியல் மன்றத்தை ஸ்டெல்லா, ரமேஷ் ஆகிய ஆசிரியர்கள் தலைமை வகித்தனர். கணிதவியல் மன்றத்தை சங்கீதா, மாரிமுத்து ஆகிய ஆசிரியர்கள் தலைமை வகித்தனர். அறிவியல் மன்றத்தை சுகந்தி, அஜிஷா ஆகிய ஆசிரியர்கள் தலைமை வகித்தனர். இதில் ஐம்பதிற்கும் மேற்பட்ட மாணவர்கள் தங்களது படைப்பு திறமைகளை வெளிப்படுத்தி ஆர்வமுடன் பங்கு பெற்றனர். பள்ளி ஆசிரியர்கள், பிற ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் உள்ளிட்டவர்களும் கிளப் துவக்க விழாவில் பங்கு பெற்றதோடு மாணவர்களின் படைப்பு திறமைகளையும் பார்வையிட்டு பாராட்டுக்கள் தெரிவித்தனர். மூணார் கேஎல் சிக்ஸ்டி எயிட் நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா.